ஆமா, உன்னை யார் சமைக்க சொன்னது? நான் என்ன சாப்பிடுவேன், எப்ப சாப்பிடுவேன், எப்படி எல்லாம் சாப்பிடுவேன், அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு எல்லாம் தெரியும்.
எப்படி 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 தெரியும்?
நான் எத்தனை வீட்டுல வேலை பார்த்திருப்பேன். ஒருத்தரோட கொஞ்ச நேரம் பழகுனா போதும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கண்டுபிடிச்சிடுவேன்.
நானும் தான் தினம் பல பேர் தலையில கை வைக்கிற, இன்னும் ஒருத்தன் தலைக்குள்ள என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியல. நீ பெரிய ஆளு. ஆமா, உன்னை வீட்டுல யார் கிளீன் பண்ண சொன்னது? நான் சொன்னேன். வீட்டோட அழகே போயிடுச்சு போ.
வீட்டை சுத்தம் பண்றதுதான் வேலைக்காரியோட முதல் வேலை.
ஆமா, நானும் நீ வந்ததுல இருந்து பாக்குறேன், உன்னை பார்த்தா வேலைக்காரி மாதிரியே இல்லையே.
நான் எந்த வீட்டுக்கு போனாலும் இதையே தான் சொல்றாங்க. ஆனா சம்பளம் மட்டும் கூட்டி தர மாட்டாங்க.
அதுலயும் நியாயம் இருக்குல்ல. உனக்கு அதிகமா சம்பளம் கொடுத்தா நீ அந்த வீட்லயே டேரா போட்டுடுவ. அப்புறம் நீ வேலை செய்யற அந்த வீட்டு முதலாளி பொண்டாட்டியை மறந்துட்டு உன் பின்னாலேயே ஓடி வந்துடுவான். <laughs>
ஆனா என்னால இந்த வீட்டுல யாருக்கும் தொந்தரவு இருக்காது.
ஏ
அதான் உங்களுக்கு சம்சாரம் இல்லையே.
அங்கதான் இருக்கு ட்ரபிள். எனக்கு பொண்டாட்டி இல்லாட்டாலும் இந்த வீட்டுல என்னையும் உன்னையும் சேர்த்து பாக்குறவங்க புருஷன் பொண்டாட்டி தான் நினைப்பாங்க. எவளாவது ஒருத்தன் வந்து உன்கிட்டயே வேலை கேட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
சரி சரி, நீங்க அங்க போய் உட்காருங்க, சாப்பாடு ரெடி.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு, இதெல்லாம் எங்கெங்க போய் நிக்குமோ. நாளைக்கு நீ என் கூட கடைக்கு வா, உன் கணக்குல துணிமணி வாங்கி கொடுக்குறேன். இதுல உனக்கு பிடிச்சதெல்லாம் காட்டு வாங்கிடலாம்.
எனக்கு நிறைய வேண்டாம், ஒண்ணு போதும்.
இதுல கஞ்சத்தனம் என்ன வேண்டி கிடக்கு? சரி, இன்னைக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் வாங்கிடலாம். ஓகே, இது எப்படி?
நல்லா இருக்கு.
இது பேக் பண்ணுங்க.
அதை விட இது நல்லா இருக்கு.
சரி, இதை பேக் பண்ணுங்க. என்ன,
அந்த ரெண்டையும் விட இது ரொம்ப அழகா இருக்குல்ல?
இதையும் பேக் பண்ணுங்க சார்.
ஏய் ஏய், என்ன ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல எதை எடுத்தாலும் ஒன்னை விட ஒண்ணு பெட்டராகத்தான் இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அதுக்காக நம்ம மனசை மாத்திக்கிட்டே போக கூடாது. என்ன ஓகே? Thank God. எல்லா பூவும் பறிச்சுட்டு போயிருக்கேன். உன்னை யார் பூ பறிக்க சொன்னா? நான் எல்லாத்தையும் எண்ணி எண்ணி வச்சிருக்கேன். மஞ்சள் 10, சிகப்புல 7. 1 2 ஏன்றா எண்ணல நான் கண்ணு கண்ணு ஒன்று பறிச்சுட்டு போயிடும்.
பூவை எல்லாம் எதுக்குன்றீங்க?
இப்ப நீ பறிக்கல. மொத்தம் 17 இருந்தது. இதை யார் பறிக்க சொன்னா? 1 2 3. என்ன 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 பாக்குற?
நீங்க ரொம்ப கருமை போல் இருக்க.
கருமையா நானா? ஆமா, நீங்க ரொம்ப தாராளம், அதான் எல்லாத்தையும் பறிச்சிட்டு இருக்கீங்க. மாமா, யாருமே பணத்துல கருமையா இருந்தா தப்பே இல்லை. புறத்தியாருக்கு அன்பு காட்டுறதுல மட்டும் கருமையா இருக்க கூடாது.
சார், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன்.
கேள் கேள் கேள். என்ன
எனக்கு முன்பணம் கொஞ்சம் வேணும்.
போச்சுப்பா. உன்னை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் கருமையா இருந்தாதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்ன இருந்தாலும் நான் உங்க வேலைக்காரி தானே சார். சம்பளத்தை மட்டும்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும்.
அது மட்டும்தான் எதிர்பார்க்க கூடாது. பாமா, நம்ம எப்பவுமே இந்த பணத்திலேயே குறியா இருக்க கூடாது. அது ரொம்ப தப்பு. இந்த பூ வச்சுக்கோ. இது கடையில 50 பைசா, நான் சும்மா தர்றேன். போட்டு வச்சுக்கோ. ஆமா, எங்கதான் குளிச்ச? எத்தனை மணிக்கு தண்ணி குளிச்ச? பரவாயில்ல, தண்ணி ரொம்ப வேஸ்ட் பண்ணாத. ஏன்னா எங்க 6 மணிக்கு மேல டேப்ல தண்ணி வராது. வச்சுக்கோ வச்சுக்கோ. நல்லா இருக்கு. 50 பைசா. இனிமே என்ன கேட்காம நீ போல பறிக்காத. உன்னை வேலைக்காரியா நினைக்கிறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது. ஆமா, பணம் கேட்டல, அப்புறம் தரேன். அம்மா, உனக்கு அம்மா அப்பா தங்கச்சி அண்ணா எல்லாம் இருக்காங்களா?
நான் ஒரு அனாதை.
பாமா, ஒருத்தர்கிட்ட எக்கச்சக்கமா பணம் இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அன்பு காட்ட ஆள் இல்லைன்னா அவங்க தான் அனாதை. அன்பு காட்ட ஆள் இருந்தா இந்த உலகத்துல யாருமே அனாதை இல்லை. இப்ப உனக்கு பணம் வேணுமா இல்ல
எனக்கு பணம் வேணாம்.
Good good.
இந்த ஊறுகாயோட அந்த ஊறுகாய் நல்லா இருக்கும். இந்த பாட்டில் நல்லா இருக்குல்ல?
தின்னு பார்த்திருக்கியா?
இல்ல,
அப்ப எப்படி சொல்ற? சொல்லு. என்ன பதிலே காணும். இப்ப என்ன இந்த ஊருக்கா தான் வேணுமா?
இந்த பாட்டில் நல்லா இருக்குல்ல?
பாட்டில் நல்லா இருக்கா?
Excuse me, anything else?
Nothing.
Shall I bill it?
Please.
Hello mister Govind.
Hello sir, good morning. வாங்க.
என்ன கோவிந்த், சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம் சார். எப்ப வந்தீங்க?
நேத்தி தான் வந்தேன். நம்ம கோத்தகிரி எஸ்டேட்ல சின்ன லேபர் ப்ராப்ளம், அதை சால்வ் பண்ணலான்னு தான் வந்தேன்.
என்ன பண்ணிட்டீங்கல்ல?
எல்லாம் பண்ணியாச்சு.
உங்களுக்கு என்ன சார்?
3 நாள் ஊர்ல தான் இருக்கேன்.
Sorry sir. Sir எப்ப சார் கல்யாணம்?
ஆமா கல்யாணம். நல்ல பொண்ணு எங்கப்பா கிடைக்குது? உங்க ஸ்டோர்ல பொண்ணு ஒண்ணுதான் வைக்கல, இல்லாட்டி எனக்கு எப்போ கல்யாணம் ஆயிருக்கும்.
உங்களுக்கு என்ன சார், 1க்கு 100 பொண்ணு கிடைக்கும்.
ஊர்ல ஒரு தேட்டர் கட்டிட்டு இருக்கேன், அது முடியிற வரைக்கும் கல்யாணத்தை பத்தி நினைக்கவே முடியாது, அவ்வளவு வேலை.
எப்ப சார் கட்டி முடிப்பீங்க?
இன்னும் 4 மாசத்துல முடிஞ்சிடும்.
சீக்கிரம் தேட்டர் கட்டி முடிங்க சார், நான் அங்க வேலைக்கு வந்துடுறேன். Sir anything want sir?
உன் தலை வேணும்.
Sir
நீ என் கடைக்கு வா, மொட்டை அடிச்சு தான் அனுப்புவேன்.
என்ன சார்?
என்ன பில் போடாம வஜ வஜான்னு பேசிக்கிட்டு மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, நேரத்துக்கு மரியாதை கொடுங்கய்யா.
இல்ல சார். சார்
உன் மூஞ்சிக்கு தேட்டர்ல வேலையா? இருக்கிற வேலை ஒழுங்கா கவனி, பேக் பண்ணி அனுப்பு.
சார் சார்.
அம்மா பாமா வாமா. காத்தடிக்குது, போத்திக்கோ. அவன் யாரு? உன் கூட வந்தவன்.
உன்னை விட ஒன்னு பெட்டரா தெரியுதா?
சந்தேகமா? என் கூட வந்தது எனக்கு அண்ணன் முறை வேணும். தூரத்து சொந்தம், பக்கத்து ஊரு தான்.
ஓஹோ, நேத்து வரைக்கும் அந்த அண்ணன் இந்த பக்கம் வரலையே.
நேத்து வரைக்கும் நான் கிழிசல கட்டிட்டு இருந்தேன். அந்த அண்ணனுக்கு எல்லாம் நான் கண்ணில் படல.
அப்படி பார்த்தா எனக்கு அண்ணன் சொல்லி ஒருத்தன் வருவான், நாளைக்கு உன்னை கட்டிக்கிறேன்னு ஒருத்தன் வருவான், இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே உன்னை கட்டிக்கிட்டேன்னு சொல்லி கூட ஒருத்தன் வருவான். இப்படி ஒருவங்க கிட்ட நீ பழகிட்டு இருந்தா மத்தவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க? நீ ரொம்ப மாறிட்ட.
பார்க்க நல்லா இல்லையா?
பார்க்க நல்லதா இருக்கு, ஆனா முந்தி இருந்த அந்த அழகு இல்லை இப்போ. ஆமா, அந்த பழைய கிழிசல் பாவாடை பிளவுஸ் எல்லாம் வச்சிருக்கியா இல்ல தூக்கி எறிஞ்சிட்டியா?
வச்சிருக்கேன்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, இப்ப இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அந்த பழைய கிழிசல் போட்டுட்டு வரியா?
இது என்ன விளையாட்டு?
நான் உன்கிட்ட மனம் விட்டு பேசணும். நீ பழைய பாமாவாய முன்னால வந்து நின்னாதான் நான் அதெல்லாம் பேச முடியும். ப்ளீஸ், எனக்காக. இப்போதான் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. இந்த கிழிசலோட இருக்கிற பாமாவை தான் நான் கட்டிக்க ஆசைப்படுறேன். நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? ஏன்னா அண்ணங்காரன் தம்பிக்காரில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அண்ணன் தம்பிங்க பேச்சு கேட்டு நீ என்னை மறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா எப்பவுமே உனக்கு ஒன்னை விட ஒன்று பெட்டரா தெரியும். நான் ஒன்றும் தப்பா சொல்லலை, அதோடைய வீக்னஸ், அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? பாவம். எதுக்கும் நாம ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
எப்பவுமே எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
Thank God.
எனக்கு நீங்க செஞ்ச உதவிங்களை எல்லாம் என்னைக்கும் நான் மறக்க மாட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கத்தான் ஆசைப்படுறேன். ஆனா அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு குழந்தைங்க பிறக்கும்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிள்ளைங்க தான் பிறக்கும். அது நம்ம வீட்டு நாய் கூட தெரியுமே.
அந்த குழந்தைங்க வளருவாங்க.
வளராம என்ன குளமாயிட்டா போவாங்க?
வளரும்போது
என்ன ஸ்கூல்ல சேர்க்கணும், காலேஜ் படிப்பாங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன எல்லாம் புதுசு புதுசா சொல்ற?
நான் அதுக்கு சொல்லலைங்க.
வேற எதை சொல்ற?
அந்த குழந்தைங்க எங்க அப்பா ஒரு பார்பர்னு சொல்லிக்கிறதுக்கு எவ்வளவு வேதனைப்படுவாங்க. அவங்க நன்மைக்காக நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல.
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த அண்ணன் சொல்லி கொடுத்தான்? பார்பர். பாமா, இந்த கிழிசல இந்த பார்பர் தான் அன்னைக்கு மறைச்சான். உன் அண்ணனோ தம்பியோ இல்ல. இந்த வீட்டு வேலைக்காரி ஸ்தானத்துல இருந்த உன்னை இந்த வீட்டு எஜமானி ஸ்தானத்துக்கு உயர்த்துறதும் இந்த பார்பர் தான். உன் அண்ணனுங்க யாரும் இல்லை. இன்னைக்கு உன் நிலைமையை மாத்திட்டு நான் மட்டும் நானாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வேற வேலை தெரியாது. பார்பர். இது வரைக்கும் நடந்ததுக்கெல்லாம் நடந்ததுக்கெல்லாம் வைக்கப்படாம இப்போ நீ இப்படி சொல்ற. பாமா, உனக்கு எப்பவுமே உன்னை விட ஒன் பெட்டரா தெரியும். ஆனா நான் உன்னை விட பெட்டரா யாரையும் நினைக்கவும் மாட்டேன், ஆசைப்படவும் மாட்டேன். ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, உனக்கும் அண்ணனுக்கும் I'm sorry, இன்னொரு பெரிய மனுஷனுக்கும் கல்யாணம் ஆகலாம், குழந்தைங்க பிறக்கலாம். ஆனா அந்த குழந்தைங்க அம்மா மாதிரி நினைச்சிடக்கூடாது. அதாவது அம்மா ஒரு காலத்துல வேலைக்காரியா இருந்தா அப்படின்னு நினைச்சு உன்னை வெறுத்திடக்கூடாது. அதான் என்னுடைய பிரார்த்தனை. இப்ப மத்தியான வேலை நல்ல வெயில், இதை விட குளுமையான ராத்திரி நேரம் ரொம்ப பெட்டரா இருக்கும். நல்லா யோசி, ராத்திரிக்கும் முடிவை சொல்லு. ம், போ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ.